வணக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டே வருஷத்தில் ஒரு நிமிஷம். வணக்கங்க. இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்னா, ரெண்டே வருஷத்தில் பதினஞ்சு கோடி எப்படி சம்பாதிக்கிறது. ரெண்டு வருஷம் ரொம்ப ஓகே. ஒரே மாதத்தில் பதினஞ்சு லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு லட்சத்தை எனக்கு அனுப்பிவிடுங்க, ஒரு மாதம் கழித்து பதினஞ்சு லட்சத்தை நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி பதினஞ்சு லட்சமாக மாற்றி காமிப்பேன். அதை திரும்ப வந்துட்டு ஒரு கோடியாக மாற்றி காமிப்பேன். இப்படி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு வந்து யூடியூப்பில் நிறையா பேர் பேசிக்கிருக்காங்க. நான் நிறையா பேரை வந்து கவனித்தேன். ஏன்னா யூடியூப்பில் பேசுகிறதெல்லாம் வந்து உண்மைத்தன்மையாக இருக்காது. எப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து பேசுவார், நான் வந்துட்டு இருபது வயசுலேயே வந்துட்டு இருபது மில்லியன் இரநூறு மில்லியன் சம்பாரிச்சிட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் வந்து வெறும் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் தான் போட்டேன், இன்றைக்கி வந்து பத்து கோடி ஆயிடுச்சு, அதை வந்துட்டு எனக்கு இவ்வளோ இருக்குது, நான் அங்கே ஆஃபீஸ் வச்சுருக்கேன், இங்கே ஆஃபீஸ் வச்சுருக்கேன், என்கிட்ட இவ்வளோ கிளைண்ட் இருக்காங்க, எத்தனையோ பேர் என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணிக்கிருக்காங்க, நான் வந்து அவங்களுக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ணிக்கிருக்கேன் அப்படின்ட்டு வந்து இன்டர்வியூ கொடுப்பாரு. அவர் வந்து பேமெண்ட் கொடுத்துருப்பார். யூடியூப் சேனல் வந்து மணி பேசிஸாக தான் ரன் ஆகிருக்கு. நீங்கள் யூடியூப் சேனலில் யாரோ ஒருத்தர் பேசிட்டாருன்னு உடனே வந்து அவரை காண்டாக்ட் பண்ணி நம்மளும் அவர் அவர்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளும் ஒரு பெனிஃபிட் அடையணும் அப்படி நினைக்கவே நினச்சிடாதீங்க. யூடியூப் வந்துட்டு மணி பேசிஸில் ரன் ஆகுது. ஒரு அமௌண்ட்டை கொடுத்தா நாளைக்கே என்ன ஒரு பிரபலமான சேனல் வந்து நாளைக்கே கூட எனக்கு என்னை வந்து எடுக்கும். நான் கூட பேசலாம், நீங்களும் பேசலாம். நான் வந்து ஒரு தொழிலதிபர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பத்து கொஸ்டினை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இதை கேளுங்கன்னு சொல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ண ஆன்சரை வந்து கேட்கலாம். அது இன்டர்வியூ எடுக்க வராரு பாருங்க, அவருக்கும் அவரும் ஒரு பிரபலமான வந்து ஒரு பெரிய டிவி பல மேடை பேச்சாளர், பெரிய சிறந்த அறிவாளராக கூட இருக்கலாம். ஆனால் அவரும் வந்து கொடுத்த காசுக்கு அந்த லிஸ்ட்டில் இருக்க கொஷினை கேட்கணும். அவர் பதில் சொல்கிறத பார்த்து ஹா அப்படியா அப்படின்ட்டு வியப்படையணும். இதுதான் அவர் கொடுத்த டாஸ்க். ஏன்னா அதுக்கு தான் அவர் பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ராமாவை வந்து நம்ம நம்பிட்டு, அது ஒரு ட்ராமா தான். யூடியூப்பில் நிறையா விஷயங்கள் வந்து இன்னைக்கு ஆயுர்வேதம் சித்த மருத்துவம்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிருக்கானுங்க. அது இந்த சில டாக்டர்லாம் பேசுவாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் பேசுகிறது ஓகே. யூடியூப் சேனலில் வந்துட்டு ஒரு நான் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், நான் வந்து ஆடு மேய்ச்சி ஆடி ஆடிக்கார் வாங்கிட்டேன் அப்படின்லாம் நிறையா இருக்குது. ஒரு ஆடிக்காருங்க இந்த இடத்துல ரெண்டு ஆடு மேனு கத்தின மாதிரி ஒரு நல்லா தம்ப்டைன்லாம் சூப்பராக ரெடி பண்ணி போதும். அதை பார்த்ததுமே அப்படியே அந்த ஆடிக்காரு அப்படி ஆடை தூக்கிட்டு ஆடிக்காரில் நின்றது மாதிரி அதை பார்த்ததுமே பார்த்துருவோம், ஆடு வளர்க்க கிளம்பிடுவாங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியில் ஆடு வளர்க்குறது. கிளம்பிடுவாங்க. ஒரு ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டு ஆடு வாங்குறது கிளம்பிடுவாங்க. கொண்டு வந்து ஒரு பத்து குட்டிட்டு வந்து எனக்கு பத்து குட்டியை வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. ஒரு பத்து நாளில் அது அந்த ஆடு வந்து சரியாக கவனிக்க முடியாமல் செத்து போயிடும். அதனால் வந்துட்டு யூடியூப்பை நம்பி கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணிவிட்டு ரியலைஸ் பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து சின்ன அமௌண்ட்டாக இருக்கும், ஓகே. சில பேர்லாம் வந்து யூடியூப் சேனலில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டு பேசிடுறாங்க, நான் வந்து இப்படி ஆகிட்டேன், நான் இப்படி சம்பாரிச்சிருக்கேன், என்ன எனக்கு வந்து ஒரு டெக்னிக் தெரியும் அப்படின்னு பேசுவானுங்க. உடனே அதை நம்பிக்கை கிரியேட் ஆயிடும். அந்த நம்பிக்கை கிரியேட்டு நம்மளும் போயிட்டு காசை இன்வெஸ்ட் பண்ணி நம்மளும் பெரிய ஆளாகணும். அவன் அவன்கிட்ட ஃபீஸு கட்டி ஃபீஸு கேட்பானுங்க. அதுதான் அவங்களுக்கு தேவை. ஃபீஸு மட்டும் கிடையாது, நீங்கள் கொடுத்த காசு ரிட்டர்ன் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அதாவது ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யார் ஒருத்தர் நீங்கள் கன்சிடர் பண்ணி நீங்களே ஒரு ஐடியா மட்டும் கொடுத்துட்டு விளைவிக்கிறாரோ ஓகே. ஆனால் ஷேர் மார்க்கெட்டை வந்து ஐடியா மட்டும் தான் கொடுக்க முடியும். அது கரெக்டாக இருக்குமான்னு வந்து ஷூரிட்டியே கிடையாது. ஒரு டென் பர்சன்டேஜ் தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதுவும் வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் பண்ணும் அன்னைக்கு. ஏன்னா ஜிடிபி டேட்டா வந்து மானிப்புலேட் பண்ணி அவங்க பெனிஃபிட்டுக்கு காமிச்சாங்கன்னா, இப்படி காமிச்சாங்கன்னா ஷேரும் கொஞ்சம் கூடும், இப்படி காமிச்சாங்கன்னா டொம்முன்னு விழுகும். சரிங்களா? அது காமிக்கிறவங்க ஒரு குரூப் ப்ரிப்பேர் பண்ணும். இப்போ இன்ஃப்ளேஷன் டேட்டா இருக்குது யூஎஸ் மா யூஎஸில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பர்சன்டேஜ் எக்ஸ்பெக்டடை விட வந்து சீக்கிரமாக குறையுதுன்னு ஒரு சின்ன டேட்டா. அந்த டேட்டா வச்சு ஷேர் மார்க்கெட் வந்து இன்னும் வந்து அப் ட்ரெண்ட்லேயே போய்க்கிருக்கு. சப்போஸ் அதுவும் வந்து அனாலிசிஸ் பேஸில் தான். அது வந்து ஏன்னா இன்றைக்கி வந்து க்ரோத் ஆகிருக்குன்னா இன்றைக்கி வந்து நிறையா பேர் வந்துட்டு சேல்ஸ் வந்து இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. மக்கள் வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. மேபி வந்து கல்ச்சர் வைஸாக மாறி இருக்குது. ஏன்னா எல்லாருமே லக்ஸுரியாக இருக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களே தவிர நிறையா காசு இருந்து ஸ்பெண்ட் பண்ணலை. அதனால் வந்துட்டு இவ்வளோ ஃபேக்டர் இருக்குது ஷேர் மார்க்கெட்டில். ஷேர் மார்க்கெட்டுன்றது வந்துட்டு ஒன் ஆஃப் the option தான். நம்ம ஒரு அது ஒரு மணி சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனாக தான் பார்க்கணுமே தவிர ஷேர் மார்க்கெட்டில் போட்டு நம்ம பெரிய பணக்காரனாக என்ன முடியவே முடியாது. வாரன் பஃபட், சார்லி வந்துட்டு எக அவங்க வந்துட்டு பணக்காரன் ஆனாங்களே அப்படின்னு கேட்கலாம். அவங்க வந்துட்டு அதில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணல. பதினோரு வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி அறுபது எழுபது வருஷம் வெயிட் பண்ணி அதில் ஒரு அமௌண்ட்டு அதில் ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தனிப்பட்ட முறையிலையும் நிறையா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. புதுசாக உருவாக்கலை. ஒரு நல்ல ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் இருக்குன்னா அதை வாங்கிடுவாங்க. ஸோ இப்படி தான் நிறையா ஆப்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணாங்களே தவிர ஷேர் மார்க்கெட்டு மட்டும் கிடையாது. ஷேர் மார்க்கெட்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி பணக்காரனாக முடியாது. அதில் கொஞ்சம் சம்பாதிக்கலாம். ஸோ அப்படி தான் பார்க்கணும். இப்போ நம்மகிட்ட ஒரு பத்தாயிரம் மாத சம்பளம்னா ஒரு ஆயிரரூவா போட்டால் அது ஐநூறுரூவானா ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரரூவானா சந்தோஷம். இதே இது ஒரு ஒரு லட்சம் போடுறீங்க, பத்தாயிரம் சம்பளம் மாத சம்பளம் வச்சுருக்கவங்க ஐம்பதாயிரம் ஆயிடுச்சுன்னா ஈஸியாகவே இருக்காது. அதனால சின்ன அமௌண்ட்டை போடுங்க.
யூடியூப்பில் வந்து யாரோ ஒருத்தன் வந்துட்டு பேசுகிறான், உடனே அவனை காண்டாக்ட் பண்ணி பண்ணாதீங்க. போன வாரம் வரைக்கும் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் இதே மாதிரி பேசியிருக்கான். ஒரு சின்ன யூடியூப் சேனல், பெரிய பெரிய யூடியூப் சேனலு, பெரிய ஆங்கரை வச்சு பெரிய பெரிய தொகுப்பாளரை வச்சு பண்ணுறது அதுவும் நடக்குது. சின்ன யூடியூப் சேனல் அவரே ஒருத்தரை பிடிச்சி இன்டர்வியூ வச்சுக்கிட்டு பண்ணுறது நடக்குது. அதை தயவு செய்து நம்ப வேணாம். அட்வைஸ் பண்ணுறாங்களா கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விலகிக்கிடுவாங்க. இதை வாங்குங்க எனக்கு கண்டிப்பாக போகும் அப்படின்றவங்க வேணாம். ஃபீஸு வாங்குறவங்களும் வேணாம். ஃபினான்ஷியல் அட்வைஸில் ஃபீஸ் வாங்குறவங்க அவனே நல்லா இப்போ ஃபினான்ஷியல் வந்து நல்லா தெரிஞ்சவன் அவன் பாட்டு சம்பாரிச்சிட்டு போக வேண்டியதானே, நம்மகிட்ட எதுக்கு ஃபீஸ் வாங்குறான்? அந்த ஒரு சின்ன பாயிண்ட்டு போதும். இப்போ நான் வந்து மாதம் ஒரு கோடி சம்பாதிக்க முடியும்னா நான் ஏன் வந்து ஒருத்தன்ட்ட போயிட்டு நான் வந்து உனக்கு உன்னையும் சம்பாதிக்க சொல்லித்தரேன் ஒரு பத்தில் பத்தாயிரரூபா ஃபீஸ் கொடுன்னு எதுக்கு கேட்கணும்? நல்லா சம்பாதிக்கிறவன் ஃபீஸு கேட்க மாட்டேன். இப்படி வந்துட்டு யூடியூப்பில் வந்து பேசிக்கிருக்க மாட்டேன். சில பேர் நிறையா பேர் பெனிஃபிட் அடையணும் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அவங்க வந்துட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு ஐடியா, நல்ல ஒரு ஒரு தொலைநோக்கு ஐடியா வந்து உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைப்பாங்களே தவிர இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. ஷேர் மார்க்கெட்லேயே நான் எத்தனையோ பேர் வந்து கன்சிடர் பண்ணுங்கள், இதை நீங்கள் பார்க்கலாம், இதை பற்றி படிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்களே படிங்க. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா மொபைலில் ஏதோ ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வாட்டுக்கு இப்போ யூபிஐயில் அப்ளை பேமெண்ட் பண்ணி நீங்கள் வாட்டுக்கு ஷேர் மார்க்கெட்டில், அது இந்தியா ஃபுல்லாக யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனாகவே இருக்கட்டும், நிறையா ட்ரஸ்டட் அப்ளிகேஷனாகவே இருக்கட்டும், மொபைல் அப்ளிகேஷன் வேணாம். ஏன்னா ஒரு ஃபேமஸான அப்ளிகேஷனே இருக்குது, அதை இந்தியா ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அந்த அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ணுறாங்க இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில். ஆனால் மும்பையிலே எங்கேயோ ஒரு இடத்துல ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். ஏதாவது ஆச்சு மேபி ஃப்ராட் பண்ணால் நம்ம ட்ராக் பண்ண முடியுமா? பத்தாயிரத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஐம்பதாயிரம் செலவழிச்சு நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றணுமா? பக்கத்தில் இருக்க ஒரு ட்ரஸ்டட் நம்ம ஏரியாலேயே இருக்க ஒரு நல்ல பேங்க்கில் போயிட்டு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அங்கேயே ட்ரெயினர் இருப்பாங்க, எப்படி யூஸ் பண்ணுறது, டிரான்சாக்ஷன் பண்ணுறதுன்னு அந்த பேங்க்கில் கேட்டாக்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் பேங்க் ஆஃபீஸில் போய் நடந்தே போய் என்னன்னு கேட்டுடலாம். மொபைல் அப்ளிகேஷன் எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா? ஃபேஸ்புக்கில் எவனோ ஒருத்தன் திட்டானா ஃபேஸ்புக் ஓனரை போயா பிடிக்க முடியும்? ஸோ வந்துட்டு கவனமாக இருங்க. ஒரு நல்ல ட்ரஸ்டட் பேங்க்கில் போய் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். எத்தனை வருஷமானாலும் அதில் நம்பிக்கையாக இருக்கலாம். ஏன்னா லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்றைக்கே போட்டு சாயந்தரமே ஐம்பது லட்சம் அது வேணாம். பேசுகிறாங்க, யூடியூப்பில் பேசுகிறாங்க, பத்தே நிமிஷத்தில் பத்து லட்சம் சம்பாரிச்சிட்டேன் இப்படி பேசுகிறாங்க. என்கிட்ட வாங்க நான் வந்து ட்ரெயின் பண்ணுறேன் அப்படின்னு பேசுகிறாங்க. ட்ரைனிங்கும் வேணாம், நிறையா ஃப்ரீயாக இருக்குது. நம்மளே இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்க வந்து ஒரு குரூப்பாக வச்சுக்கிட்டு நான் வந்து லிஸ்ட்டு ஷேர் பண்ணுவேன் அதை வாங்குங்க, வேணாம், அதுவும் தேவையில்லை. யூடியூப்பில் பெருமையாக பேசுகிறதே தேவையில்லை. நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் மணி பேசிஸாக தான் இயங்கிக்கிருக்கு. உடனே ஒரு பியூட்டி பார்லரை பற்றி போட்டுட்டாங்க, உடனே அந்த பியூட்டி பார்லரு நம்மளுக்கு தோணும். பெண்கள் வந்துட்டு ஏதோ ஒரு டிக்டாக் வீடியோ ஏதோ ஃபாலோ பண்ணிக்கிருப்பாங்க ரொம்ப வருஷமாக. அவன் ஏதாவது ஒரு யூடியூப் வீடியோவில் வந்துட்டு அவனுக்கு இருபதாயிரம் பே இருபதாயிரம் ஒரு லட்சம்னு பே பண்ணுவாங்க. இந்த ந இந்த கடையில் இந்த நகை சூப்பராக இருக்கும், இங்கே பியூட்டி பார்லரு இவங்க டயட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு அழகாயிட்டேன், சிம்ரன் ஆகிட்டேன், சிலுக்கில் இருந்து சிம்ரன் ஆகிட்டேன் அப்படி பேசுவாங்க. உடனே நம்மளுக்கும் தோணும், வேணாம், எத்தனை விஷயங்கள் யூடியூப்பில் பேசுகிறது எல்லாத்தையும் அப்படியே நம்ப வேணாம். ஏன்னா பேசுகிறவங்களுக்கும் பேமெண்ட் வந்திருக்கும், சேனலுக்கும் பேமெண்ட் வந்திருக்கும். ஆடு வளர்த்து ஆடி கார் வாங்கினா ஊரில் எங்கள் ஊரில் எல்லாருமே ஆடி கார் வச்சுருந்துருக்கணும். ஒரு துண்டு கூட துண்டு மட்டும்தான் இருக்கும் அவங்கக்கிட்ட, சரிங்களா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸ், ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டு பண்ணை கோழி பண்ணை இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா அதில் தான் யூடியூப்லாம் ஒரே யூடியூப். இன்றைக்கி இந்த லாரன்ஸை தேடுறது மாதிரி தான் நேற்று வரைக்கும் ஒருத்தன் தேடிக்கிட்டான். அதனால் யூடியூப்ன்றது மணிக்காண்டி ரன் ஆகிக்கிருக்கு. நல்ல விஷயங்களை வந்து தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி லேர்ன் பண்ணுங்கள் யூடியூப்பில். ஏன்னா இன்றைக்கி நான் நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப்பை தான் பேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு சில விஷயங்கள் வேணும்னா யூடியூப்பில் நான் நிறையா படிச்சிருக்கேன். என்னோடய வேலை விஷயமாகவே யூடியூப்பில் தான் நிறையா கற்றுக்கிடுவேன். எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வாங்குறது, நிறையா விஷயங்கள் யூடியூப்பில் தான். நிறையா விஷயம் நல்ல விஷயங்கள் இருக்குது. எத்தனையோ பேர் வந்து டிப்ஸ் நிறையா கொடுக்குறாங்க. எதை எப்படி அப்ளை பண்ணுறது, பட்டா எப்படி மாறுதுன்னு நிறையா டிப்ஸ் கொடுக்குறாங்க. தாராளமாக யூடியூப் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். ஆனால் விளம்பரங்களை நம்பாதீங்க. ஏன்னா விளம்பரம் கூட இம்பேக்ட்டு நம்மகிட்ட ரொம்ப தாக்கமாக இருக்குது. நிறையா பேர் வந்து அது அதுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ விளம்பரங்களை நம்பாதீங்க. யூடியூப்பில் பேசுகிறவங்களும் சரி, யூடியூப்பில் பேசுகிற எல்லாருமே தொழிலதிபர் கிடையாது. ஒருத்தர் பேசுகிறாரு, ஹோட்டல் உரிமையாளர், எங்கள் ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க நான் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கொடுப்பேன், என் ஹோட்டலில் அப்படியே சேர்த்து கொடுப்பேன், பேச்சத்தையும் செய்வார். நிஜத்தில் அப்படி கொடுக்கலாம் மாட்டார், சரிங்களா? நானே நானே அந்த வீடியோ பார்த்தேன். அவனுக்கு என்ன தேவைன்றதை பண்ணி கொடுப்பேன். அப்படி பக்கத்தில் ஒருத்தன் ஆமாம் எனக்கு வந்து இவ்வளோ கொடுத்தாருன்னு பேசுவேன். அப்படிலாம் கிடையாதுங்க, அது பெருமைக்கு பேசுகிறது தான், சரிங்களா? யூடியூப்பில் பேசுகிறது அப்படியே உண்மைத்தன்மையாக இருக்காது. கவனமாக இருங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்களே லேர்ன் பண்ணி சிறுக சிறுக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுங்கள். பொறுமையாக இருங்க. நல்ல வழியில் படித்து நல்ல வேலைக்கு போக பாருங்க. அப்பா அம்மா சொல்கிறத கேளுங்க. யூடியூப்பில் சொல்கிறத விட உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட நிறைய ஐடியா கேட்டு பொறுமையாக பண்ணுங்கள். அதுக்காண்டி வந்து சின்ன சின்னதாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு கோடி சம்பாதிச்சிடலாம் ஒரே மாதத்தில், ஓகேங்களா?